இரண்டு பதினோராம் இடங்கள் வலுவாக இருந்தாலே ஒருவருக்கு பணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும் லாபம் கிடைக்கப் போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை தொழில் வியாபாரம் விவசாயம் போன்ற எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் லாபம் வரும் ரெண்டாவது பதினோராம் இடத்துடைய மிகப்பெரிய ஒரு சுருக்கமான வார்த்தை வெற்றி சக்சஸ் போகுது எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆக போகிறீங்க வயதில் கேட்டார் போல் சக்ஸஸ் ஆக போகிறீங்க காதல் சக்ஸஸ் ஆக போகுது தொழில் சக்ஸஸ் ஆக போக போகுது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் ஒரு கோர்ட்டு கேஸு நீங்கள் உடனே இருபது வயசு பையனே பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம் ஒரு ஐம்பது வயசுக்காரர் இருக்கிறார் நாற்பது வயசுக்காரர் இருக்கிறார் ஒரு நீண்டகால சட்ட போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது ஒரு கோர்ட்டில் இருக்குது கேஸில் இருக்குது அதில் இருக்குது ஒரு பங்காளிங்களுக்குள்ள தகராறு இருக்குது சொத்து பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை இருக்குது இந்த பிரச்சனை இருக்குது இதெல்லாம் கூட வேண்டாம் எனக்கு போட்டியாக ஒருத்தன் இருக்கிறான் அவனை என்னால் ஜெயிக்கவே முடியல ஜெயிக்க போகிறீங்க வா வெற்றி கிடைக்க போகிறது இதை வந்து நீங்க பொதுவா உங்களுடைய ஜாதக தசாபுக்தி அமைப்பு கேட்டார் போல யாரிடம் தோல்வி அடைந்திருக்கிறீர்களோ எதுல தோல்வி வரும் என்று நினைத்திருக்கிறீர்களோ எதை ஜெயிக்கவே முடியலைன்னு இருக்கிறீங்களோ இந்த சனிப்பேர்ச்சில ஜெயிக்க போறீங்க க்ஷே பிரின்ஸ் ஜுவெல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம் வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கு கோல்ட் லோ பண்ணுங்க